Welcome back to my channel Sri Akshaya Nivasam. அருமையான ஒரு லஞ்ச் ரெசிபி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கும் பச்சை பயிரும் வச்சு பிரிஞ்சி சாதம் செய்ய போகிறோம். காலிஃப்ளவரை மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ண போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பிரிஞ்சி சாதம் இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கர் அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த பிரிஞ்சி சாதத்துக்கு தேங்காய் எண்ணெய் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்து பாருங்கள். பிரிஞ்சி சாதம் எப்போவுமே நம்ம நார்மலாக எந்த காய்கறிகளோ இல்லை பயிர் வகைகளோ நம்ம மிக்ஸ் பண்ணாமல் செய்வோம். ஆனால் இது கொஞ்சம் ஒரு 50 கிராம் அளவு பச்சை பயிரும் ஒரு 100 கிராம் அளவு உருளைக்கிழங்கும் சேர்த்து நீங்கள் பிரிஞ்சி சாதம் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா டேஸ்ட்டு, ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸு ஃபுல்லாக காலி பண்ணிட்டோமான்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடாயிடுச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம் இதெல்லாம் சேர்த்து நட்சத்திர சோம்பு ஒன்று சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெயில் பொரியட்டும் பெருஞ்சீரகம், அப்போ தான் அது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதும் பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். ரொம்ப வதங்கணும்னு இல்லை, கொஞ்சம் அந்த கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் வதக்கினா சீக்கிரம் வெங்காயம் வதங்கிடும். வெங்காயத்தை இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனே பழுத்த தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போது இது ஹோம்மேட் கரம் மசாலாங்க, நல்ல ஒரு ஃப்ளேவராக உள்ளது. இதை நான் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. இந்த கரம் மசாலாவில் கொஞ்சமாக நான் வரமிளகாயும் வறுத்து சேர்த்துருக்கிறதுனால நான் காரத்துக்கு எதுவுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணல. இப்போ தோல் சீவிட்டு ஸ்லைஸாக கட் பண்ண உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். நல்லா கழுவுன பச்சை பயிரும் சேர்த்துருங்க. இந்த பொருள்களெல்லாம் வதக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எல்லாமே அந்த மசாலாவில் போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விடுங்க 2 நிமிஷம். நான் இன்றைக்கி அரிசி நம்ம குக்கர் அடுப்பில் வைக்கும்போது தான் ஊற வச்சேன். சீரக சம்பா அரிசி நல்லா பொடி அரிசியாக வாங்கியிருக்கிறேன். நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணியை ஒரு பவுலில் வடிச்சிட்டு அரிசியை மாத்திரம் இந்த மசாலாக்களோடு சேர்த்துக்கோங்க. அரிசியை சேர்க்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மசாலாவில் இந்த அரிசியை ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாம்.
நல்லா அரிசி உடையாத அளவுக்கு ஓரங்கள்லேருந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. அந்த மசாலாவோட பிறண்டு வர்ற மாதிரி கிளறி விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த பாத்திரத்தில் நீங்கள் அளவு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதுலேயே நீங்கள் தண்ணியை அளந்துக்கோங்க. நான் இந்த டம்ளருக்கு 2 டம்ளர் அரிசி எடுத்தேன். 2 டம்ளர் அதே அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்ல பொடியான சீரக சம்பா அரிசிங்கிறதுனால நான் 2 டம்ளருக்கு 2 டம்ளர் சேர்த்துக்கிறேன். உங்களோட அரிசி பக்குவம் எப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. எப்போவுமே நம்ம இந்த மாதிரி குக்கரில் தாளித்த சாதங்கள் செய்யும்போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு ஜாஸ்தியாக இருக்கணும். அப்போ தான் அரிசி வெந்து வரும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு குக்கரில் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. 2 விசில் விட்டால் எனக்கு சாதம் கரெக்டாக வெந்துருங்க. எப்போவுமே நம்ம இந்த கேஸ்கெட்டை செக் பண்ணிவிட்டு மூடிக்கோங்க. சில சமயங்களில் எங்கேயாவது சிலும்பல் இருந்ததுன்னா மூடி ஓப்பன் ஆகி வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் கவனமாக எப்போவுமே குக்கர் மூடியை லாக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம காலிஃப்ளவர் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா சூடாகட்டும். கல்லுப்பு 1 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இதோட மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் எப்போவுமே நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு நம்ம வடிகட்டி எடுத்துட்டோன்னா அதில் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிற பூச்சிகளெல்லாம் செத்துரும். அதுக்காக இந்த மாதிரி பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. காலிஃப்ளவர் அங்கே கொதிச்சுட்டு இருக்கட்டும். நம்ம வேணுங்கிற பொருளெல்லாம் இங்கே மசாலாவை ரெடி பண்ணிடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன், மைதா மாவு 1 ஸ்பூன், அரிசி மாவு 2 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். மைதா மாவு நல்ல ஒரு கோட்டிங் கொடுக்கறதுக்காக 1 ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துருக்கிறேன். ஹோம்மேட் கரம் மசாலா 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். இதோட மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டுமே நான் ஹோம்மேடாக ரெடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. சரி சமமாக எடுத்துருக்கிறேன். இஞ்சி 100 கிராம்னா பூண்டு 100 கிராம் இந்த மாதிரி எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். மிளகுத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயும் மைதா மாவும் மிக்ஸ் ஆகி வரும்போது காலிஃப்ளவரில் அந்த மசாலா உதிராமல் இருக்குங்க. அதுக்காக தான் ஆயில் சேர்க்குறது. ஒரு அரை மூடி எலுமிச்சப்பழ சாறு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு முதல்ல மசாலா எல்லாம் கலந்துக்கோங்க. எடுத்த உடனே நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். ரொம்பவும் திக்காக இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாக இல்லாத அளவுக்கு நம்ம அந்த கட்டிகள் இல்லாமல் மசாலாவை ஒன்று போல் கலந்து விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு மசாலா இருக்கணும். இப்போ காலிஃப்ளவரை நான் அந்த பக்கம் வடித்து எடுத்துட்டேங்க. நம்மளோட பேட்டரும் ரெடி ஆகிடுச்சு. காலிஃப்ளவர் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம கலந்து வச்சுருக்க அந்த மசாலாவோட சேர்த்து பெரட்டிடலாம். பெரட்டிட்டு நல்லா ஒரு 20 நிமிஷமாவது நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுடுங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கலன்னா கூட நீங்கள் ஒரு அரை மணி நேரம் வெளியில் வச்சு நல்லா அந்த மசாலா காலிஃப்ளவர் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி ஊறுற மாதிரி ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுருங்க. நல்லா ஊறுனா தான் உங்களுக்கு பொரித்து வரும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் வரைக்கும் இந்த கிறிஸ்பியாக இருக்குங்க. நீங்கள் உடனே பொரிச்சிங்கன்னா அந்த அளவுக்கு அந்த காலிஃப்ளவரை மசாலா ஒட்டியிருக்காது. நல்லா 20 நிமிஷம் நான் ஃப்ரிட்ஜில் இருந்து வச்சு எடுத்துருக்கிறேன். குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட உருளைக்கிழங்கு பச்சைப்பயிறு பிரிஞ்சி சாதம் ரெடி ஆகிடுச்சு. மணக்க மணக்க குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ மணமாக இருக்குது. பார்க்கவே தெரியும் உங்களுக்கு உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ இந்த குக்கரை நம்ம அந்த பக்கம் எடுத்து வச்சுட்டு காலிஃப்ளவரை நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த சாதத்துக்கும் அந்த காலிஃப்ளவர் சில்லிக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் கட்டாயம் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், தட்டில் எடுத்து வைக்கிறேன். எப்படி உதிரி உதிரியாக அது இருக்குதுன்னு பாருங்கள். இப்படியே நம்ம குக்கரில் வைக்காமல் ஹாட் பாக்ஸுக்கு உடனே மாற்றிட்டிங்கன்னா அடியில் உள்ள சாதங்கள் குழஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ காலிஃப்ளவருக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பொரித்து எடுத்துடலாம். நீங்கள் குக்கிங் ஆயில் எது யூஸ் பண்ணுறீங்களோ நீங்கள் அதையே யூஸ் பண்ணி நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மசாலாக்கள் மேலே வந்து கருகி போயிடும், உள்ளே காலிஃப்ளவர் வேகாமல் இருக்கும். இப்போ நல்லா கரண்டி வச்சு திருப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் எல்லா காலிஃப்ளவருமே பொரித்து எடுத்துக்கலாங்க.
காலிஃப்ளவர் பாதி பொரிஞ்சு வரும்போது நல்லா ஒரு கை கொத்த அளவு கருவேப்பிலை சேர்த்து பொரிச்சிருங்க. கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். குழந்தைங்க இந்த காலிஃப்ளவரோடைய கருவேப்பிலையும் சேர்த்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க, ரொம்ப மொறு மொறுன்னு இருக்குதுன்னு சொல்லி. இந்த மாதிரியெல்லாம் கருவேப்பிலை சேர்க்கும் போது குழந்தைங்களுக்கு அயன் குறைபாடெல்லாம் இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. முடி உதிர்ந்து போகிறதெல்லாம் இருக்காது. சின்ன வயசுலேயே முடி உதிர ப்ராப்ளம்லாம் இருக்காது. அதனால நம்ம என்ன ஒரு பொருள் பொரித்தாலும் அதோட கொஞ்சம் காலிஃப்ளவர் சேர்த்து பொரித்து அந்த காலிஃப்ளவர் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது சாப்பிடுமா அப்படின்னு சொல்லி குழந்தைங்களுக்கு கொடுங்க, கட்டாயம் சாப்பிடுவாங்க. சுவையான நம்மளோட உருளைக்கிழங்கு பச்சை பயிறு பிரிஞ்சி சாதமும் காலிஃப்ளவர் ஃப்ரையும் ரெடி ஆகிடுச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.